எக்ஸ் தளத்தில் படத்தை மாற்றிய மோடி. எக்ஸ் பக்கத்தில் தனது படத்திற்கு பதிலாக பிரதமர் மோடி தேசிய கொடியை வைத்துள்ளார். அதில் அவர் சுதந்திர தினம் நெருங்கும் நிலையில் தேசிய கொடியை பெரிய இயக்கமாக மீண்டும் மாற்ற வேண்டி இருப்பதாக கூறியுள்ளார். தான் தேசிய கொடி மாற்றி இருப்பது போல நாட்டு மக்களும் மாற்றி வைக்க வலியுறுத்தியுடன் செல்பி எடுத்து https://harghartiranga.com க்கு அனுப்பும் படி கேட்டுக் கொண்டுள்ளார்.
சிறுபான்மை மக்கள் மத உரிமை பறிப்பு வைகோ. வக்ஃபு சொத்துக்களை அபகரித்து வரைக்கும் நாடாளுமன்றத்தில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக வைகோ குற்றம் சாட்டையுடன் இதில் 40 திருத்தங்களை செய்து இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுக்கான மத உரிமைகளை பாஜக ஒழித்துக் கட்டியுள்ளது. இஸ்லாமியர்களிடமிருந்து பறிக்கும் சட்டபூர்வ வேலையை பாஜக தொடங்கி இருப்பதாக அவர் விமர்சித்துள்ளார். காசோலைக்கு இனி சில மணி நேரத்தில் பணம். காசோலைக்கு சில மணி நேரத்தில் பணம் அளிக்கும் தொடர் சிடிஎஸ் முறைக்கு ஆர்பிஐ ஒப்புதல் அளித்துள்ளதாக சக்தி காந்தாஸ் தெரிவித்துள்ளார். தற்போது காசோலையை வங்கி அதிகாரிகள் சரிபார்த்து பணம் வழங்க 2 நாள் வரை ஆகிறது. இதற்கு பதிலாக தொடர் சிடிஎஸ் முறையின் கீழ் காசோலை பிரதி விவரம் ஆன்லைனில் பதிவேற்றப்படும். இதனால் காசோலைக்கு சில மணி நேரத்தில் பணம் கிடைக்கும் என சக்திதாஸ் தெரிவித்தார்.